அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் three six nine Tesla. இப்போ TRB Computer Instructorக்கு ஃபஸ்ட் டைம் நம்ம தான் தமிழ்நாட்டிலே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு formula sheets and full set questions, last minute notes, mnemonics, அப்புறம் யூனிட் டெஸ்ட், இது எல்லாமே பிரிண்டடாக கொடுக்குறோம். எக்ஸ்ட்ரா இப்போ என்ன பண்ணுறோம் அப்படின்னா நம்ம தமிழும் கொடுத்துறோம். தமிழ் வந்து பார்த்திங்க அப்படின்னா இயல் வைஸாகவே எல்லாத்தையும் நம்ம வந்து உங்களுக்காக நாங்கள் கொடுத்துருக்கோம். தமிழ் இது பிடிஎஃபாக உங்களுக்கு நாங்கள் சென்ட் பண்ணிடுவோம் தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட்டுக்கு. அப்புறம் ஜிகே அண்ட் சைக்காலஜி இது ரெண்டுமே உங்களுக்கு டூ ஆர் த்ரீ டேஸில் வந்துடும். இது போக இன்றைக்கி ஒரு ஸ்டூடெண்ட் கேட்டாங்க. என்ன கேட்டாங்க அப்படின்னா plus one plus two Tamil Nadu board அப்புறம் என்சிஆர்டி போர்டு இதுக்கான கொஸ்டின்ஸ் இருந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி கேட்டீங்க. ஸோ ஒவ்வொரு தடவையும் அந்த புக்கை எடுத்து நீங்கள் பெரிய அளவுக்கு படிக்கணும். ஸோ அதுக்கு நான் என்ன பண்ணேன் அப்படின்னா ப்ளஸ் ஒன்னை கம்ப்ளீட்டாக ஒரு எம்சிக்யூஸ் பேட்டர்னில் மொத்தம் இருபத்தி ஏழு மொத்தம் முப்பது கொஸ்டின்ஸு. ஸோ எழுநூற்றி இருபது கொஸ்டின்ஸு ப்ளஸ் ஒன்றுக்கு மட்டும் எழுநூற்றி இருபது எம்சிக்யூஸ் நியூவாக நாங்களே ரெடி பண்ணியிருக்கோம். வித் ஆன்சர் வித் எக்ஸ்ப்ளனேஷன் இருக்கும். எக்ஸ்ப்ளனேஷன்ஸ் ஒய் not other ஆப்ஷனோட இருக்கும், எல்லாத்துக்குமே இருக்கும். ஸோ இது எல்லாமே நம்ம இப்போ பே பண்ண thousand two hundred rupees pay பண்ண ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே நான் இது ஷேர் பண்ணியிருக்கேன். அப்புறம் நம்மளுடைய ஓல்டு ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே நம்ம ஷேர் பண்ணியிருக்கேன். இது பெரிய அளவுக்கு உங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கும். ஒரு அட்டகாசமான ஒரு மெட்டீரியல், இது வரைக்கும் யாருமே தரல. அதாவது த்ரீ சிக்ஸ் நைன் டெஸ்லாவை ஏன் சூஸ் பண்ணணும், த்ரீ சிக்ஸ் நைன் Tesla எந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணும், three six nine Tesla T R B computer instructor படிக்கிற மாணவர்கள் வாழ்க்கைக்கு எந்த அளவுக்கு அவங்களுடைய நம்பிக்கைக்கு உதவும் அப்படிங்கிறதுக்கு இது ஒரு மிகச்சிறந்த எடுத்துக்காட்டு. மாணவர்கள் என்ன கேட்குறாங்களோ அதை டிலே பண்ணாமல் உடனே பண்ணி கொடுக்கறது தான் three six nine Tesla and team. So அதை தான் உங்களுக்காக நாங்கள் கன்டினியூஸாக இத்தனை ஆண்டு காலம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இனிமேலும் பண்ணுவோம் பெரிய அளவுக்கு. ஸோ உங்களோட சப்போர்ட் ரொம்ப ரொம்ப முக்கியம் எங்களுக்கு. உங்களுக்கு என்ன வேணும்னு நீங்கள் கேட்டாலும் அது சிறப்பாக இந்த எக்ஸாம் முடிவுக்குள்ளே என்னால் என்னென்னலாம் பண்ண முடியுமோ அது எல்லாமே பண்ணுவோம். கொஸ்டின் ஓரியன்டாக, நோட்ஸ் ஓரியன்டாக, இல்லை ஷார்ட் நோட்ஸ் ஓரியன்டாக, இல்லை மைண்ட் மேப் ஓரியன்டாக, சீட் ஷீட் ஓரியன்டாக எது கேட்டாலுமே நான் எல்லா குரூப்லேயும் எவ்வளோ குயிக்காக என்னால் அப்டேட் பண்ண முடியுமோ நான் அப்டேட் பண்ணுவேன். ஸோ ஒரு மாற்றத்துக்கான வழி TRB Computer Instructor. ஒரு இன்ஸ்டியூஷன் எப்படி இருக்கணும், ஒரு இன்ஸ்டியூஷன் எந்த மாணவர்களுக்கு எப்படிலாம் சப்போர்ட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு முன் உதாரணமாக த்ரீ சிக்ஸ் நைன் டெஸ்ட்லாம் விளங்கணும் அப்படிங்கிறதுக்காகவே தான் நாங்கள் இவ்வளோ தூரத்துக்கு மெனக்கடுறோம். ஸோ அதுக்கு உங்கள் சப்போர்ட் ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ நான் வந்து பார்த்திங்க அப்படின்னா plus one M C Qs, plus two M C Qs, N C E R T எம்சிக்யூஸ்லாம் நான் தருவேன்னு சொல்லவே இல்லை. ஆனால் ஒரு மாணவர் கேட்டாங்க. ஸோ அவங்க ஐடியாலஜி அருமையான ஐடியாலஜி. ஸோ அவங்க ஐடியாலஜி மூலமாக எல்லா மாணவர்களும் பயன்படுறீங்க. ஸோ இப்படி நீங்கள் உங்களோட ஐடியா சொன்னீங்க அப்படின்னா அதை உடனே இம்ப்ளிமெண்ட் பண்ணி அதிகபட்சமாக ஒரு ஃபார்ட்டி எயிட்லேருந்து செவன்ட்டி டூ ஹவர்ஸ்க்குள்ளே உங்களுக்கு தேவையான அனைத்துமே கிடைக்கும். அந்த அளவுக்கு எங்கள் டீம் இருக்குது. பெரிய அளவுக்கு எங்களால் எல்லா வேலைகளையும் பண்ண முடியும். ஸோ நாங்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா one of the toppest in A I in Tamil Nadu. எங்களால் பண்ண முடியாத விஷயங்கள்னு எதுவுமே இல்லை.
நாங்கள் கோட் வேல்யூ அவ்வளோ பண்ணியிருக்கோம். இப்போ நாங்கள் எங்களோட ப்ராஜெக்டே பார்த்தீங்க அப்படின்னா சிக்ஸ்டீன் பாயிண்ட் செவன் க்ரோஸ்லேருந்து எயிட்டீன் பாயிண்ட் செவன் க்ரோ வரைக்கும் கோட் வேல்யூ நாங்கள் பண்ணியிருக்கோம். இப்போ TRB Computer Instructor பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு மிக மிக சாதாரணமான விஷயங்கள். ஸோ உங்களுக்கு என்ன சப்போர்ட் நோட்ஸ் ஓரியன்டாக இருந்தாலும் இந்த ஒரு மாதத்துக்கு நீங்கள் என்ன கேட்டாலும் என்னால் பண்ண முடியும், பண்ணியும் கொடுப்பேன். அது உங்களுக்கு வாக்காகவே நான் கொடுக்குறேன். அதனால் three six nine Teslaவை எந்த அளவு பயன்படுத்த முடியுமோ பயன்படுத்திக்கோங்க. பெரிய அளவுக்கான மாற்றங்களை தமிழ்நாட்டில் நம்ம உருவாக்க போகிறோம். பெரிய அடுத்தடுத்த எக்ஸாம்ஸுக்கு எல்லாம் பெரிய அளவுக்கு நம்ம சப்போர்ட் பண்ணுவோம். டெட் ஆகட்டும், டிஎன்பிஎஸ்சி ஆகட்டும், இது எல்லாத்துக்குமே மாடர்னாக சிமுலேஷன் பேஸ்டாக நாங்கள் எல்லாமே சப்போர்ட் பண்ணுவோம். ஸோ உங்களுக்கு என்ன வேணுமாலும் தாராளமாக கேளுங்க, நல்லா படிங்க. இந்த T R B full portion test, last minute notes இதெல்லாம் நல்லா பயன்படுத்தி நல்லா படித்து பெரிய அளவுக்கு நீங்கள் சக்ஸஸ் ஆகணும் அப்படிங்கிறதான் என்னுடைய மனமார்ந்த ஆசை. வேறு எந்த டவுட்டாக இருந்தாலும் என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். வேறு யாருக்கும் அந்த மெட்டீரியல் வேணும்னாலும் பேமெண்ட்டை டிலே பண்ணாமல் நீங்கள் பண்ணிங்கன்னா தான் எங்களால் பண்ண முடியும். நாளைக்கு பண்ணுறவங்களுக்கு சண்டே உங்களுக்கே தெரியும் லீவு. அதனால் மேக்ஸிமம் வந்து மண்டே மேக்ஸிமம் திங்கள் இல்லைன்னா செவ்வாயில் வந்துடும். அந்த மாதிரி நாங்கள் ரெடி பண்ணி கொடுக்குறோம். வேறு எந்த டவுட்டாக இருந்தாலும் நீங்கள் தாராளமாக கேட்கலாம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.